நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
ஒரு நாள் எங்கள் அப்பா, டேய் உங்களுக்கு இருக்கிற நல்ல சட்டை போட்டு கிளம்புடா அப்படின்னு. எங்கே எங்கே எங்கள் அப்பா இருக்க இடத்துல அவங்க உட்காரையில் எதிர உட்கார மாட்டோம், நின்றுக்குன்னே இருப்போம். அவங்க சாப்பிடல நாங்கள் சாப்பிட மாட்டோம், மரியாதை நின்றுக்கிட்டு இருப்போம். இப்போ பிள்ளைகிட்ட நம்ம இடம் கேட்க வேண்டியிருக்கு, அப்பா கொஞ்சம் எந்திரிக்கிறியா நான் உட்காடுறேன்னு. எங்கள் ஆத்தாட்ட போய் என்ன என்னென்னு பேசாமல் வா அப்படின்னா. சரி நீ எங்கே காரில் ஏற சொன்னாங்க. கண்டராம்பட்டின்னு ஒரு ஊருக்கு போனாங்க. கண்டராம்பட்டியில் வந்து என்னுடைய அண்ணமுடைய ஊர் அது. அண்ணமுடைய அண்ணன் மகளை தான் எனக்கு பேசியிருக்காங்க எல்லாம். அது எனக்கு தெரியாது அங்கே போகிற வரைக்கும். நீ இப்போ பொண்ணு பார்க்க போகிற அப்படின்னா, ஐயோ இன்னும் இங்கே கூட்டியாந்து வச்சு நீ பொண்ணு பார்க்க போகிறேங்கிற. அன்னைக்கு நிறைய முகூர்த்தங்க என் கல்யாணத்தை அன்னைக்கு. அதனால் பாவம் என் மாமனாருக்கு நல்ல குதிரை கிடைக்கல. ஒரு நோஞ்சாங்குதிரை, இப்போ சாவமா நாளைக்கு சாவமாங்கிற லெவலில் இருக்காது. இந்த டைட்டாக சுருவால்னு போட்டு மகாராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி மேலே ஓவர் கோட் போட்டு நகையெல்லாம் போட்டு டர்பன் வச்சு எல்லாம் பண்ணி என்னை ஒரு கோமாளி மாதிரி கூட்டிக்கு வந்தா. கூட்டிக்கு வந்து அந்த குதிரையில் ஏறுங்கிற, அதில் எப்படி ஏறுறது அவங்க தெரியாது. அந்த குதிரைக்காரன் சொன்னேன், ஐயா ஒரு பெஞ்ச் போடுவோம், அதில் ஏறி நீ ஏறிடு அப்படின்னேன். சரி ஏறிடுவோம் அப்படின்னு ஏறி காலை தூக்க போட போயல எவனோ முட்டா பைய பட்டாசு வச்சான். உடனே நம்ம குதிரை ஓடி போயிடுச்சு.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
விருது பல பெற்றிட்ட கலியுக கர்ணனாம், ஆன்மீக செம்மலை சேவா ரத்ன விருது பெற்ற வாழ்நாள் சாதனையாளராம். இன்னமும் வானலாவி உயர வேண்டும், ஓங்கு புகழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் துணை இருக்க கனவு திட்டங்கள் விரைவில் கைகூட வேண்டும் என்றும் அன்னை அபிராமியை எப்பொழுதும் பெயரில் இணைத்திருக்கும் அண்ணன் கலைமாமணி அபிராமி ராமநாதன் அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேடையிலும் மற்றும் வந்திருக்கும் என் இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். அது என்ன என் இனம்? உலகத்திலே தலை சிறந்த இனம் நம்ம நகரத்தார் இனம். நம்ம இனத்துக்கு ஈடு கொடுக்கறதுக்கு ஆளே இல்லைங்க. ஒவ்வொருத்தரையும் எடுத்துங்க, இப்போ பிராமணர்கள் எடுத்துங்க, யாரை வேணால் எடுத்துங்க, எல்லாரும் என்ன கோத்திரம்னு சொல்லுவாங்க. கோத்திரம்னா ஒரு முனிவர்கிட்டேருந்து வந்தவங்க. நம்ம மட்டும் சிவகோத்திரம், சிவன் வழி வந்தவங்க. சிவன் தான் எங்களுக்கு அப்பா அம்மாவும்.
நம்ம காசி லேனா காசி என்ன சொன்னார்னா, பக்கத்தில் உட்காந்துருக்கல, நீங்கள் நடிக்க போயிருக்கலாமேன்னார். ஆனால் உள்ளபடி நடிக்க போயிருந்திருக்கேன். அது என்ன கதைன்னு சொல்கிறேன். எனக்கு அப்போ பன்னெண்டு வயசு எனக்கு. எங்கள் அப்பா தான் மெட்ராஸில் எல்லா கம்பெனிக்கும், நம்ம கலைஞர் கம்பெனி உள்பட எல்லா கம்பெனிக்கும், சிவாஜி ப்ரொடக்ஷன் எல்லாத்துக்கும் அப்பா தான் ஃபைனான்சியர். அப்போது கே சுப்பிரமணியம்னு ஒரு டேரக்டர் இருந்தார். பத்மா சுப்பிரமணியர் அப்பா, number one director of India. அவர் வந்து ஒரு குறும்படம், அதாவது ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார், சாச்சா நேருன்னு. அதில் ஹீரோ வந்து ஜவஹர்லால் நேருவே, கூட நடித்தது கக்கன், சி சுப்பிரமணியம், வைஜெயந்திமாலா பாலி எல்லோரும் இருக்காங்க, பக்தவச்சல் எல்லாம் இருக்காங்க. நான் இருக்கேன். என்னுடைய ரோல் வந்து அது சில்ட்ரன்ஸ் டேக்காக எடுத்த படம். நான் ஜவஹர்லால் நேரு விரலை பிடிச்சிக்குவேன். என் விரலை ஒரு சின்ன அழகான சின்ன பொண்ணு பிடிச்சிக்கும். இங்கே இருக்க ரொம்ப பேர் சின்ன பிள்ளையா இருக்கையில் எப்படி இருந்திருப்பே அந்த மாதிரி பிடிச்சிக்கும். நாங்கள் நடந்துன்னு பேசின்னு போகிற மாதிரி. இந்த படத்தை எங்கள் ஆத்தா பார்த்துட்டாங்க. ஆத்தா பார்த்து, அடியாத்தி இவன் என்ன பொம்பளை பிள்ளை பையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இவனை நடிக்க விடப்படாதுன்ட்டான் எங்கள் அப்பாட்ட. அன்னைக்கு மட்டும் விட்டுருந்தாங்கன்னா அந்த ரஜினியும் கமலும் என்னோட போட்டி போட்டிருப்பாங்க. ஆ அதோட அந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய நடிகனாக இருந்தேன்னா இங்கே இந்த ஆட்சிகள் கூட்டம் இப்போவே ரொம்ப ஜாஸ்தி, பூரா ஆட்சிகளும் வந்திருப்பாங்க இல்லையா? நான் இங்கே ராத்திரி எட்டரை மணி ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்சம் சந்தோஷமான விஷயங்களே பேசுறதா இருக்கேன். நான் கல்யாணத்தில் பொண்ணு பார்த்த கதையை சொல்ல போகிறேன். ரொம்ப பேர் தெரியாது. நான் லீவு நான் இன்ஜினியரிங் நாலாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நாலாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கையில் எங்கள் அப்பா எப்போ எங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகிறது அப்படி எப்படின்னா, இப்போ மாதிரி பிள்ளைகள்லாம் நீங்கள் எல்லாம் ஃபாரின் கூட்டி போகிறீங்க, ஹாங்காங் சிங்கப்பூரில் கூட்டி போய், நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகள் இருக்கையில் எங்களுக்கு லீவுக்கு நாங்கள் பூலாங்குறிச்சி தான் போகிறது. ஒரு நாள் எங்கள் அப்பா, டேய் உங்களுக்கு இருக்கிற நல்ல சட்டை போட்டு கிளம்புடா அப்படின்னு. எங்கே எங்கே எங்கள் அப்பா இருக்க இடத்துல அவங்க உட்காரையில் எதிர உட்கார மாட்டோம், நின்றுக்குன்னா இருப்போம். அவங்க சாப்பிடல நாங்கள் சாப்பிட மாட்டோம், மரியாதை நின்றுக்கிட்டு இருப்போம். இப்போ பிள்ளைகிட்ட நம்ம இடம் கேட்க வேண்டியிருக்கு, அப்பா கொஞ்சம் எந்திரிக்கிறியா நான் உட்காடுறேன்னு. எங்கள் ஆத்தாட்ட போய் என்ன என்னென்னு பேசாமல் வா அப்படின்னா, சரி நீ எங்கே காரில் ஏற சொன்னாங்க. கண்டராம்பட்டின்னு ஒரு ஊருக்கு போனாங்க. கண்டராம்பட்டியில் வந்து என்னுடைய அண்ணமுடைய ஊர் அது. அண்ணமுடைய அண்ணன் மகளை தான் எனக்கு பேசியிருக்காங்க எல்லாம். அது எனக்கு தெரியாது அங்கே போகிற வரைக்கும். நீ இப்போ பொண்ணு பார்க்க போகிற அப்படின்னா, ஐயோ இன்னும் இங்கே கூட்டியாந்து வச்சு நீ பொண்ணு பார்க்க போகிறேங்கிற, ஒன்றும் பேச முடியாது. சரின்னு. அப்போ என் மனைவிக்கு பதினஞ்சரை வயசு, பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கு. பொண்ணு பார்க்க கூட்டிக்கு போனா, உள்ள ஆளுக்குள்ளே கூட்டிக்கு போனா கூட்டிக்கு போனால் அந்த சிவத்தை பார்த்து திரும்பிக்கிட்டுருச்சு.
எவ்வளோ கெஞ்சிரா எல்லாரும், மாப்பிள்ளை பார்க்கணுங்க, திரும்ப தான் மாட்டவே மாட்டேங்குது. கடைசியில் எங்கள் ஆத்தா சொன்னாங்க, நாங்கள்லாம் பார்த்துட்டு அது போதும் நீ வா அப்படின்னு என்னை கூட்டிட்டு போய்த்தா. என்ன எங்கள் அண்ணன் வீடு தானே அது, என் அண்ணன் அண்ணன்முடி வீடு தானே. அண்ணன்கிட்ட கேட்டேன், அண்ணன் ஒரு ஃபோட்டோவாவது கிடைக்குமா அப்படின்னு. எனக்கு ஒரு பயம், நம்ம செட்டி வீட்டில் பொண்ணு எப்படி இருக்குன்னா உள்ளது போல் இருக்கும்பா. அது உள்ளது போல தான் இருக்கும், அப்புறம் என்ன உள்ளது போல். இல்லை ரொம்ப மோசமாக சிறுவ கட்டாப்பில் இருக்கும்பா. இப்படி ஒவ்வொன்றும் சொல்லுவாங்களே, நமக்கு வரப்போகிறது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பின்னால் தான் என்ன பார்த்தோம் அப்படி ஒரே சஸ்பென்ஸு. கடைசி வரையும் பார்க்கலைங்க. எங்களுக்கு மூணு நாள் கல்யாணம். மூணு நாள் கல்யாணத்தில் எதிரிலே ஒரு வீடு பிடிச்சி அங்கே போய் தங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் நான் குதிரையில் வரணும். அப்போ தான் பொண்ணு அடிக்க அந்த காமிப்பா. இப்போ அந்த பழக்கம்லாம் இருக்கானே தெரியல, எல்லாம் போச்சு, எல்லாம் பொண்ணு அடிக்க காமிக்கிறது. அது எங்கே எடுக்கிறது? அதான் முதல்ல பார்த்து எல்லாம் முடிவு பண்ணிடுறாங்களே. ஆ அப்புறம் என்ன ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தன் கேண்டிட் ஃபோட்டோ கேண்டிட் ஃபோட்டோ நீ கையை பிடிச்சிக்க காலை பிடிச்சிக்கன்னு சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்து விட்டுறேன். அப்புறம் என்ன பொண்ணை பார்க்குறது? ஒரு அன்னைக்கு நிறைய முகூர்த்தங்க என் கல்யாணத்து அன்னைக்கு. அதனால் பாவம் என் மாமனாருக்கு நல்ல குதிரை கிடைக்கல. ஒரு நோஞ்சாங்குதிரை, இப்போ சாவமா நாளைக்கு சாவமாங்கிற லெவலில் இருக்காது. எனக்கு அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் இந்த டைட்டாக சுருவால்னு போட்டு மகாராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி மேலே ஓவர் கோட் போட்டு நகையெல்லாம் போட்டு டர்பன் வச்சு எல்லாம் பண்ணி என்னை ஒரு கோமாளி மாதிரி கூட்டிக்கு வந்தா. கூட்டிக்கு வந்து அந்த குதிரையில் ஏறுங்கிற, அதில் எப்படி ஏறுறது அவனுக்கு தெரியாது. அந்த குதிரைக்காரன் சொன்னேன், ஐயா ஒரு பெஞ்ச் போடுவோம், அதில் ஏறி நீ ஏறிடு அப்படின்னேன். பெஞ்சை போட்டு ஏறினா இந்த டைட்டாக பேண்ட் வேறு பிடிக்குதா? அது இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைகளெல்லாம் லெக்கின்னு போடுதுகளே அந்த மாதிரி. ஆ அப்போ இது லெகின்லாம் எலாஸ்டிக்கில் வச்சுருக்கேன் பரவாயில்ல, அது அப்போல்லாம் ஸ்டிப்பான துணி. மேலே காலை எடுத்து போட பார்க்குறேன், போடலை. அவன் என்ன சொன்னேன், இதுக்கு மேலே இன்னொரு குட்டியாக இன்னொரு ஸ்டூல் போடுவோம், அது மேலே நீ ஏறு அப்படின்னா. சரி ஏறிடுவோம் அப்படின்னு ஏறி காலை தூக்க போட போயல எவனோ முட்டா பைய பட்டாசு வச்சான். உடனே நம்ம குதிரை ஓடி போயிடுச்சு. நான் காலை தூக்கி போட போனேன், அப்படியே சாஞ்சிட்டேன். சாஞ்சோட மட்டும் அந்த பேண்ட் வேறு கிழிஞ்சு போச்சு. என்ன உடனே எல்லாரும் கூட என் கூட நின்னவங்க எல்லாம் என் சொந்தக்காரங்க எல்லாம் நிற்கிறேன் எல்லோரும், இப்போவே இவன் கவுந்துட்டேன், இப்போவே இவன் கவுந்துட்டேன். அன்னைக்கு சொன்னது நிஜாங்க. கவுந்தே போனேன் இன்னையர் வரைக்கும் ஆச்சை கேட்காம ஒன்றுமே பண்ண முடியல. அன்னைக்கு கவுந்தது தான். அப்புறம் திருப்பி அந்த குதிரையை பிடிச்சி வந்து ஏற்றி கொண்டு போய் அவங்க வீட்டு முன்னால் நிற்கையில் பொண்ணு அடைக்க அந்த காமிச்சார். என் பொண்டாட்டிக்கு எட்டு அரித்தைய எட்டு ஐத்தே. நான் இன்னும் ஒன்று இருந்தால் நவக்கிரகம் மாதிரி இருந்திருக்குமேன்னு சொன்னேன். அவங்க எல்லாருமே இதை கூட்டிக்கு வராங்க. நடுவில் இது சுற்றி எட்டு பேர். எனக்கு யார் பொண்ணுன்னே தெரியல. எங்கள் ஆத்தா பக்கத்தில் என்ன, ஏத்தா எல்லாம் நாற்பது வயசு மாதிரி இருக்கே, பரவாயில்லையா? ஏய் நடுவில் ஒன்று பாடுறா அப்படின்னா, நடுவில் ஒன்று சின்னமாக ஒன்று இருக்கே, அதுவா, அது சின்ன பிள்ளை ஆத்தா அப்படின்னு, அதான்டா உன் பொண்டாட்டி அப்படின்னா. இப்படி தாங்க எங்கள் கல்யாணம் ஆச்சு. இதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. பொதுவாக இப்போ நான் இந்த வள்ளியாச்சி பேசல அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன் என்னென்னமோ கொடுத்தேன்னு சொல்கிறேன். சரி, எப்படி நான் கொடுக்க ஆரம்பித்தேன் அந்த கதையை சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த காமெடி போர்ஷனை விட்டுறேன். இன்னும் let us come to something serious. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழில் நான் இந்த ரோட்டரி சங்கத்தில் சேர்ந்தேன். சேர்ந்த போது எங்கள் சங்கத்திலேருந்து வென்டிலேட்டர் ஒரு மிஷினை ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் வென்டிலேட்டர்னால் அந்த இடத்துல ஓட்டையை போட்டு அவன் மூச்சு விடுறதுக்காக உள்ளே விடுற ஒரு எக்யூப்மெண்ட்டு. அங்கே ஒரு பையனுக்கு ரொம்ப மோசமாக இருந்தேன், தூ உடம்பு தூக்கி தூக்கி போட்டுக்கு இருந்துச்சு. அப்போ இது வெண்டிலேட்டர் வச்சாங்க, நல்லா பே நல்லா வந்துட்டேன். நல்லா வந்தோம், நாங்களாம் சந்தோஷமாக வெளியில் வந்து எல்லோரும் மிட்டாய் கொடுத்தோம். அந்த டயத்தில் திடீர்னு அந்த நர்ஸ் வெளியில் ஓடியாந்தான். ஓடியா வந்து என்னமோ தூக்கி தூக்கி போடுது அப்படின்னா. நான் போனேன், எல்லாரையும் என் கூட போனேன். நான் வந்து அந்த பையன் தலையை தூக்கி பிடிச்சேன். தூக்கி பிடிச்சா இறந்துட்டேன். என் கையில் ஆவி பிரிகிறத பார்த்தேன், ஒரு மனுஷன் இறக்கிறத பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது வாழ்க்கைங்கிறது இவ்வளவு தானா. நம்ம இவ்வளவு நாள் நாம் நாம் நாம்னே இருந்தோமே, நான்னே இருந்தோமே, நாம்னு சொன்னோமா? ஏன் ஏன் ஆண்டவா இப்படித்தானா, இவ்வளோதானா வாழ்க்கை அப்படின்னு. அப்போ தான் நான் வந்து கண்ணதாசன் வந்து உங்களுக்கெல்லாம் எத்தனை பேர் தெரியல, பாடுவார் முத்தப்ப செட்டியார் இருந்தார் தெரியுமா? சில பேருக்கு தெரியும். அறம் பாடும் கவிஞர். அவருடைய ஏழாவது தலைமுறை கண்ணதாசன், எட்டாவது தலைமுறை நான். அப்போ தான் கண்ணதாசன் கண்ணதாசன் சொன்ன ப ஒரு பாடல் ஞாபகம் வந்துச்சு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோட நீ பண்ணுற ஒன்று நல்ல காரியம் மட்டும்தான் உன் கூட வரும், வேறு எதுவுமே வராது. அதே கண்ணதாசன் இன்னொன்று பாடியிருக்காரு, ஒரு மனுஷன் நிற்கிறதுக்கு ரெண்டு அடி, அமர்வருக்கு நாலடி, படுக்கிறதுக்கு ஆறு அடி, போனால் கைபிடின்னு பாடியிருக்கார். கைப்பிடி தான் கடைசியில் சாம்பலாக போயிடுறோம்ல, இவ்வளோதானே. அதுதான் யோசித்து பார்த்தேன். இங்கே இவ்வளோ பெண்கள், நீங்கள்லாம் குழந்தைய பெற்றவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க. இங்கே தாயை விட்டு குழந்தை வெளியில் வரையில் தரையை பார்த்து தான் வரும். தலை தரையை தரையை பார்த்தா வரும். ஏன் தெரியுமா? அந்த ஆண்டவன் அன்னைக்கே சொல்கிறான், நீ அங்கே தாண்டா கடைசியாக போகிற, நீ எங்கேருந்து வந்தாலும் அங்கே தாண்டா போகிறேன்னு அன்னைக்கே அந்த ஆண்டவன் சொல்கிறான் அதை. ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனே அதை தலைகளை தூக்கி ஒரு தட்டு தட்டும் டாக்டர் அம்மா, உடனே அது வீல்னு கத்தும். சுந்தி இருக்கவள்ள அவ்வளோ சந்தோஷமாக எல்லாருக்கும் சர்க்கரையும் முட்டாயும் கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க. அப்போ ஒன்று சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு. ஆம்பளை பிள்ளையா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பொம்பளை பிள்ளைன்னா அப்படியா அப்படிம்பா. என்னைய கேட்டேன்னா பொம்பளை பிள்ளைய மாதிரி வரவே வராதுங்க.
அதாவது நமக்கு செலவு வைக்குது கரெக்டு, உண்டு இல்லைன்னு சொல்ல, சாகிற வரைக்கும் நம்மளோட பாசத்தோடு இருக்கிறது பொம்பளை பிள்ளைய தான். பயக இல்லை. பயக என்ன ஆவாங்க, அவன் மாமனார் மாமியாரை பார்க்க போயிடுவாங்க. அப்படி அந்த பிள்ளை தட்டணும்னு அழுகுது பாருங்க. ஆனால் கடைசியில் நம்ம போகிறோமில்ல, போகிற அன்னைக்கு இடைப்பட்டது தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறத பொறுத்தான் இருக்குது. நம்ம போகையில் சிரிச்சுக்கினே போகணும், கூட இருக்கவங்களாம் ஐயோ போயிட்டானேன்னு அழுகணும். அப்படி வாழ்ந்திருந்தேன்னா அதான் என் வாழ்க்கை. இப்படி இருக்கையில் தான் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். எப்படி தெரியுமா? முத முதல்ல நான் கொடுக்க வச்சு, அதாவது ஒருத்தருக்கு மனசுக்கு கொடுக்கறதுக்கு பணம் வேணும், கொடுக்கறதுக்கு மனம் வேணும், ரெண்டாவது அதுக்கு சரின்னு சொல்கிறதுக்கு மனைவி வேணும். அவள் மாட்டேன் மாட்டேன்னு சொன்னால்னா எவ்வளோ நாள் நான் ஏமாற்றி இப்படி கொடுக்க முடியும்? ஒரு நாள் நானும் அவளும் மகாபலிபுரம் போய்க்கிருந்தோம். போகிற வழியில் நீலாங்கரையில் ஒரு ஸ்கூல், அங்கே கட்டடம் இல்லாமல் பிள்ளைகள்லாம் தரையில் உட்காந்து மரத்துக்கடியில் படிச்சுக்கிருந்துச்சு. அப்போ என் நல்லமை சொன்னான், நல்லம்மை சொன்னான், அவள் பேர் நல்லம்மை, நல்லம்மை சொன்னான், ஏங்க ஒரு கிளாஸ் ரூம் கட்டி கொடுங்களேன் அப்படின்னா. எண்பத்தி எட்டில் முப்பத்தையாயிரம் செலவில் அதான் நான் முத முதல்ல பண்ண தானாங்க. முப்பத்தாயிரம் கட்டி கொடுத்தேன். அதை ஆரம் வீரப்பனை கூப்பிட்டேன். ஆரம் வீரப்பன் வந்தார். அப்புறம் ஒரு நடிகை ஒருத்தியை கூப்பிட்டுருந்தேன். ஆரப்பன் இவளை ஏன் கூப்பிட்டேன் அப்படின்னாரு. நித்திய சுமங்கலி ஒரு ஆள் வேணும், அதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னேன். புரிஞ்சவ புரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். அன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சதாங்க. அதோட இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்ல சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எதுக்குமே நாங்கள் ஜோசியமோ ஜாதகமோ பார்க்கறது இல்லை, பார்க்கறதில்ல, பார்க்க மாட்டோம். எங்கள் அப்பாவும் அப்படி தான், எங்கள் ஐயாவும் அப்படி தான். அப்படி எங்கள் ஐயா பார்த்துருந்தாங்கன்னா எங்கள் ஆத்தா வந்திருக்க மாட்டா. ஏன்னா எங்கள் ஆத்தா வந்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திர தாத்தா அவங்க கல்யாணம் பண்ணால் உடனே மாமனார் போயிடுவான்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஐயா அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு தான் போனாங்க, எங்கள் ஆத்தா வந்ததுக்கப்புறம். அதே மாதிரி நான் மூல நட்சத்திரம், என் மனைவியும் மூல நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அது மூல நட்சத்திரத்தை பண்ணவே மாட்டாங்க. அப்படி தான் பண்ணோம். என்னுடைய தந்தை என் மனைவியுடைய மாமனார் இருபத்தஞ்சி வருஷம் தான் போனாங்க. இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அதனால் நாங்கள் இது பார்க்குறதே கிடையாது. இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தவன் பல இடத்துல ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டினேன். மறைமலை நகர், குடியாத்தம், வந்தவாசி எல்லாம் இலவச ஹாஸ்பிட்டல். அந்த அதில் மறைமலை நகர் ஒரு ஊருங்க, அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்தேன். அங்கே ஒரு அது பெரிய இண்டஸ்ட்ரியல் சிட்டி, எல்லாருக்கும் தெரியாது. அங்கே ஒரு கம்பெனியில் ஒரு நாள் நைட்டு டியூப் லைட் வெடித்து அந்த டியூப் லைட் பவுட்ரு வந்து இட்லி மாவுக்குள்ளே விழுந்து அதை பார்க்காம இட்லி அவிச்சு நூறு பேர் சாப்பிட்டாங்க. அந்த நூறு பேர் ரத்த வாந்தியோட இந்த நான் கட்டி கொடுத்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த நூறு பேர் ராத்திரியெல்லாம் போராடி காப்பாற்றிட்டாங்க நூறு பேரையும்.
ஐயா, அதில் ஒருத்த செத்துருந்தா கூட அந்த பாவம் என்ன ஆகிறது, அந்த குடும்பம் என்ன ஆகும்? அந்த நூறு பேர் காப்பாற்றப்பட்ட புண்ணியத்தில் எனக்கும் ஒரு பங்கு உண்டு. இல்லை, நான் தான் ஏன் இதை கிரியேட் பண்ணேன். அதே மாதிரி வந்தவாசியில் எங்கேயும் இல்லாத மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்தேன். அதாவது நைட் ஹாஸ்பிட்டல். ராத்திரி ஏழுக்கு தான் திறப்போம், காலை ஏழுக்கு மூடிடுவோம். ஏன் தெரியுமா? ஹார்ட் அட்டாக்லேருந்து பிள்ளை பிறக்கிறதுலேருந்து எல்லாமே ராத்திரியில் தான், பகலை இல்லை. அது ஏன்னு தெரியல. அந்த நைட் ஹாஸ்பிட்டலில் இது திறந்து இப்போ ஆறு வருஷம் ஆச்சு. ஆறு வருஷத்தில் இது வரைக்கும் நானூறு பேர் உயிர் காப்பாற்றப்பட்டு அதில் அதில் இரநூறு பேர் பாம்பு கடி. இதே மாதிரி அதே மறைமலரில் இன்னொரு ஃபேக்ட்ரியில் ராத்திரியில் சாம்பாரில் பல்லி விழுந்து பாய்சன் ஆகி அந்த பாய்சனை இவங்க காப்பாற்றிட்டாங்க ஒரு நூறு பேர். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் காப்பாற்றிக்கினே வர்றாங்க. அதனுடைய பலன் எங்கள் அப்பா வந்து ஜோசியத்தில் நம்புறது இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் கேரளாவில் இந்த பிரஷனம் பார்ப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோழியை உருட்டி அந்த மாதிரி ஒரு பிரஷனம் பார்க்குறவனுக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சவன் எழுத்தச்சன்னு பேர். அந்த ஆள் வந்து, செட்டியார் நான் உங்கள் பையன் ஜாதகத்தை எழுதுகிறேன் பாருங்க அப்படின்னார். என் ஜாதகத்தை அவர் எழுதியிருக்கார். அதில் வந்து எனக்கு ஐம்பதாவது வயசில் அரசாங்கத்தோட தொடர்பு இருக்கும், அரசாங்கத்துக்கு பிறகு எல்லாருமே தொடர்பு இருக்கும், இப்படி எல்லாம் என் வாழ்க்கையில் நடந்ததை பூரா எழுதியிருக்கார். அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, என்னுடைய ஐம்பத்தாறாவது வயசில் இவனுக்கு இதுக்கு மேல் வாழ்க்கை இல்லைன்னு எழுதி வச்சிருக்கார். அதே ஐம்பத்தாறாவது வயசில் அப்போ தான் இந்த வெள்ளூருக்கு ரோடு போட்டது, புது ரோடு போட்டது. ஐம்பத்தாறு வயசு எனக்கு, இப்போ எழுபத்தாறு. என்னை பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி இருப்பேன். அதான் என்னை கேட்டாங்க, மேடையிலேருந்து நடந்து வரையில இல்லை மைக்கு கொடுத்துருவான்னு கேட்டாங்க. ஏங்க நாங்கள் உள்ளே வரையில என்னை வீல் சேர்லையா கொண்டாந்து என்னை ஆ அதான் சொன்னேன், அந்த நிலைமைக்கு வரல. அதாவது நான் பண்ணுற புண்ணியம் என்னை அந்த ஒரு நிலைமைக்கு விடாது. விடுற அன்னைக்கு என்னை கூட்டிக்கின்றோம், அந்த ஈசன் என்னை கூப்பிட்டுக்கின்றார், அதை விட மாட்டார். இன்னொருத்தனை நம்பி நான் வாழ மாட்டேன், நான் பண்ண புண்ணியத்தின் மேலே ச அதான் இந்த புதுசாக போட்ட ரோடு. அப்போ ஃபாரின் காரு பிரமாதமாக பறந்துக்கு வருது ரோட்டில். அப்போ காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு பாலம், பாலத்தை ஏறப்போ ஏறிட்டான் காரு. எதிரில் நிறைய லாரியை வந்துக்கிட்டு இருக்கு, இடது பக்கம் பெரிய பள்ளம். எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஒரு பெரிய டெல்லி எருமை ஐநூறு கிலோ இருக்கும், அது குறுக்க வந்துருச்சு. டிரைவர் பயந்தான். நான் சொன்னேன், வலது பக்கம் போனோன்னா ஹெட்லாங் கொலிஷன், இடது பக்கம் போனால் உள்ளே போயிடுவோம், அடிச்சிரு மாடுன்னு. அதே ஸ்பீடில் நூற்றி முப்பது கிலோமீட்டரில் அடிச்சிட்டான் மாடை. மாடு கிட்டத்தட்ட முப்பது அடி பறந்து போயிடுச்சு. முன்னாடி இருக்க கண்ணாடி அப்படியே நொறுங்கி என் பேரில் பூரா விழுந்துருச்சு. பின்னாடி என் ஃப்ரெண்டு இப்போ உக்காந்துருந்தார், அவருக்கு முதுகெலும்பு டிஸ்க்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. காரு மீண்டும் ஓடிச்சு, எனக்கு ஒன்றும் ஆகலை.
அப்போ தான் நினச்சிக்கினேன், செய்த தர்மம் சாடி விட்ட கோதிரை குதிரை போல் ஓடி வந்து நிற்குமேங்கிறது அப்போ தான் அது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு தடவை அதுலேருந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நானும் எங்கள் ஆச்சியும் ஆம்பூர் தெரியும் இல்லையா, ஆம்பூர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். வர்ற வழியில் நடுக்காட்டு. அப்போ ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நான் இந்த எண்பத்தேழு இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன் பாருங்கள். அப்போ என்கிட்ட இருந்தது ஒரு ஓட்ட அம்பாசிடர் கார். இன்றைக்கி என்கிட்ட இருக்கிறதுல காஸ்ட்லியஸ்ட் பிஎம்டபிள்யூ கார் என்கிட்ட இருக்குது. அந்த காரை வாங்குறதுக்காக கை தட்டுறாரு, அதுக்காக இல்லை. ஓகே, அந்த காரில் நைட் வந்துக்கிட்டு இருக்கோம், ராத்திரி பதினோரு மணி, சரியான இருட்டு. திடீர்னு டமால்னு ஒரு சவுண்டு. பார்த்தா இடது பக்கம் ஃப்ரண்ட் வீல் வெடிச்சிருச்சு. வெடிக்கக்கூடாது, ஃப்ரண்ட் வீல் அந்த ஸ்பீடில் வெடிச்சதுன்னா அப்படியே கொண்டே காரை கவுத்துறோம். ஒன்றும் ஆகலை. மெல்ல போய் ஒரு கடை முன்னால் ஸ்லோவாக போய் நின்றுச்சு காரு. அது டயர் ரிப்பேர் பண்ணுற கடை. பார்த்தீங்களா? தலைக்கு வந்து தலைப்பாவோட போகுங்கிறதுனால தான். அதனால தான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ கூட ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் ஒரு இதுக்கு ரதம் கொடுத்துருக்கேன். நிறைய இது மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த கொடுக்குறதுடைய பலன் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். கொடுக்க கொடுக்க நானும் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன். முப்பத்தாறு லட்ச ரூபா என் டேர்ன் ஓவரில் இப்போ நூற்றம்பது கோடி ரூபா டேர்ன் ஓவருக்கு வந்துட்டேன். காரணம் என்ன? அந்த ஆண்டவன் நினைக்கிறான், இவன்கிட்ட கொடுத்தா இவனால் பல பேருக்கு போகும்னு கொடுக்கணும்னு நினைக்கிறான். அதனால தான் ஆண்டவன் நினைக்கிறதுனால தான் எனக்கு நடக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல எங்கே போனாலும் ஒரு கதை சொல்லாமல் நான் வந்ததே கிடையாது. ஏன்னா இந்த கதை ஞாபகம் வரல, ஏன் ஞாபகம் வரும் இல்லையா? திருச்சியில், இது நான் சொல்கிற ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில் இந்த பதினெட்டாம் பேருக்கு தண்ணி விடுவாங்க. அதை பார்க்குறக்கா பாலத்து மேலே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. அப்போது ஒரு செட்டியாருடைய பாடி போய்கிட்டு இருக்கு தண்ணியில். அப்போ ஒருத்தன் சொல்கிறேன், பாவம் செட்டியார் ஆத்தோட போய்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தன் சொல்கிறேன், ஆத்தோட போனாலும் எங்கள் செட்டி குடுமி ஆதாயம் இல்லாமல் போகாது, வா வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படி. வீட்டுக்கு போனால் அந்த செட்டியார் என்ன பண்ணியிருக்கார், மகாலட்சுமிக்கு தவம் இருந்திருக்கார். மகாலட்சுமி வந்த உடனே, தாயே என்ன வேணும்னு கேட்டிருக்கார். தாயே நான் அந்த அவசரம் வெளியில் போகிறேன், நான் வர்ற வரைக்கும் வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு காவேரியில் போய் தற்கொலை பண்ணிக்கிட்டார். அதனால தான் மகாலட்சுமி இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கான்னு நான் நினைக்கிறேன். அந்த மகாலட்சுமி என்ன தெரியுமா சொல்லிருக்கான், பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு சிரிச்சுக்கிட்டு, உங்கள் அப்பா வந்து எங்கிட்ட வந்து சேர்ந்துட்டாரு, ஆனால் என்னைய வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு இருக்காரு, நான் இருக்கேன் ஒன் கண்டிஷன், நான் கொடுக்கறத பூரா நீயே எடுத்துக்கோன்னு நினச்சேன்னா உன்னை விட்டு போயிடுவேன், மற்றவளுக்கு இது எப்போ தூக்கி விடுறியோ அப்போ தான் அவன் கூட நிற்பேன் அப்படின்னார். அதுக்காக கூரையை பொத்துக்குன்னு கொடுக்க போகிறது கிடையாது. தெய்வத்தால் ஆகான்னு முயற்சி தரும், மெய் வருத்த கூலி தரும். இதுதாங்க இது பழமொழிப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். கடைசியாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நான் ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணுறேன். ஆட்சியை நீங்கள் எல்லாரையும் அதை ஃபாலோ பண்ணலாம். அழகாக ஒரே மாதிரி சேலை கட்டிக்கின்னு வந்து உட்காந்துருக்கியே, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளவு கம்பீரமான ஆட்சிகளாக இங்கே அம்பத்தூர்லன்னு. கம்பீரம் சொல்லப்படாதா? கம்பீரமாக தான். இந்த வள்ளி ஆட்சியே என்ன கம்பீரமாக இருக்கா, அதனால சொன்னேன். ஆ அதாவது நான் சம்பாதிக்கிறதேங்க, வரியெல்லாம் ஒழுங்காக கட்டிடணும். வரியை ஏமாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. அது அரசியல்வாதி திங்கிறான்னா அவன் பாவம் முதல் போட்டு தானே வந்திருக்கான், அவன் திங்காமல் என்ன பண்ணுவான் அவன்? ஆ அதனால் நம்ம சம்பாதிக்கிற வரியெல்லாம் ஒழுங்காக கட்டிவிட்டு நாலாக பிரிச்சுக்கிறேன். நான் நாலாக பிரிச்சுக்கின்னு ஒரு கால் பகுதியை எனக்குன்னு நான் வச்சுக்கிறேன். என் பின்னால் பணம் இருக்க வரைக்கும் என்னை கொண்டு ஓல்டேஜ் ஹோமில் எவனும் விட மாட்டேன். ரெண்டாவது கால் பகுதியை என் மனைவிக்காக வச்சிடுறேன். ஏன் தெரியுமா? என்னே நம்பி வந்துட்டா, இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, என்னே நம்பி வந்துட்டா நான் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவா? அவள் இதில் என்ன எங்களுக்குள்ளே என்னென்னா, அவள் முதல்ல போனால் அவள் காப்பங்க எனக்கு வந்துடுது, நான் முதல்ல போனால் என் காப்பங்க அவளுக்கு வந்துடுது. ஆக அரைப்பங்க எங்களுக்கு வச்சுட்டோம்ல. மூணாவது காப்பங்க நம்ம பெத்த கடனுக்காக பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறேன். ஏன் தெரியுமா? ஒரு சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, குட்டிக்கு வேட்டையாட கற்றுக் கொடுக்குது. ஆனால் உடம்பு சரியில்லைன்னு வயசான காலத்தில் எந்த குட்டியாக திரும்பி வந்திருக்கா? வராது. நம்ம குட்டியை திருப்பி வந்தால் நீங்கள் உங்களுக்கு போனஸ், வரலைன்னா யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கங்கிற கதை தான். நாலாவத எவ நாலாவது கால் பகுதியை தாழ்த்தப்பட்டவனுக்காக செலவு பண்ணி அவனை தூக்கி விடு. ஏன்னா நீ இந்த ஜென்மத்தில் பண்ணுறது ஒன்று தான், கடவுளுடைய அதிகாரத்தில் அவருடைய புஸ்தகத்தில் கிரெடிட் பே கிரெடிட் பேலன்ஸை போய் நிற்கும். நீ போகும்போது என்ன கிரெடிட் பேலன்ஸ் நிற்கிதோ அதுக்கு உனக்கே திருப்பி அடுத்த ஜென்மத்தில் வரும். நீ அரசனாகவும் பிறக்கலாம், ஆண்டியாகவும் பிறக்கலாம், நாயாகவும் பிறக்கலாம், பன்னியாகவும் பிறக்கலாம், நீ செய்கிறத பொறுத்து இருக்குது. இதாங்க நான் கற்றுக்கினது. அதனால் இப்போது இந்த இவர் காசிக்கு தலைவராக இருக்கார், அது மட்டும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு அவன் சொல்லலைன்னா உன்னால் போயிருக்க கூட முடியாது அந்த ஊருக்கு. ஏதோ நான் கொடுத்ததா சொன்னீங்களே, நான் கொடுக்கல, என் அப்பன் ஈசன் என்னை கொடுக்க சொன்னால் நான் அதனால் நான் என்னன்னே கேட்கல. ஒரு நல்லவர்கள் நல்ல காரியத்துக்கு அதுவும் காசி விஸ்வநாதருக்காக கேட்குறேன்னு உடனே சரின்னு சொன்னேன். இவளுக்கு சரின்னு சொன்ன அன்றைக்கி ரொம்ப நாளைக்கு எனக்கு வராமல் இருந்த கடன் அடுத்த நாள் ஐம்பது லட்ச ரூபா வந்துச்சு. அதனால் உங்கள் இது நான் மூணாவது தடவை உங்கள் சங்கத்துக்கு வர்றேன். அதாவது ஒரு தடவை என்னை வந்து கூட்டின்னு போனாங்க வழியிலேயே, ரெண்டு தடவை நானாக வந்து நான் தொலைஞ்சு போயிட்டேன் அம்பத்தூரில். மூணாவது தடவை இந்த தடவை கண்ணனை ஃபோன் பண்ணேன், கண்ணன் எப்படி வர்றதுன்னு, நான் உங்களை வந்து கூட்டிக்கு போகிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி கண்ணனும் முருகப்பன் ஆளுகானம் இவங்க ரெண்டு பேரும் எனக்காக வெயிட் பண்ணி அவங்க அந்த அம்பத்தூர் டிஐ சைக்கிள் பக்கத்தில் வெயிட் பண்ணி வாங்கங்கிற, அது எங்கே இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும் ராத்திரியில். அப்புறம் இவங்களே மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க இந்த இடத்துக்கு வாங்கன்னு. அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்தேன். அவங்க தான் எனக்கு பைலட்டாக இருந்து இங்கே கூட்டிக்கு வந்தாங்க. ராஜ மரியாதையோட நன்றி, வணக்கம்.
கலை மாமணி திரு அபிராமி ராமநாதன் அண்ணன் அவர்களுக்கு எங்களது சங்க தலைவர் பலவான்குடி திரு வள்ளியப்பன் அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஓனா சிறுவயலை சார்ந்த திரு கண்ணன் அவர்களுக்கு கொத்தமங்கலத்தை சார்ந்த திரு செந்தில் அண்ணன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். நன்றி உரை சொல்ல துணைத் தலைவர் திரு பழனியப்பன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் முப்பெரும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பு செய்த கலைமாமணி திரு அபிராமி ராமநாதன் அண்ணன் அவர்களுக்கும், திரு லேனா நாராயணன் அண்ணன் அவர்களுக்கும், திரு ராம வைரவன் அண்ணன் அவர்களுக்கும், கௌரவ தலைவர் திரு லேனா காசிநாதன் அண்ணன் அவர்களுக்கும், தலைவர் திரு எம் மல்லியப்பன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் மற்றும் வளர்ச்சிக்குழு ஆலோசகர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் கௌரவ ஆலோசகர்களுக்கும் சட்ட ஆலோசகர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மகளிர் குழுவுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் மற்றும் இவ்விழா சிறப்பாக நடைபெற உதவி செய்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவு அருந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வந்திருந்த அனைவருக்கும் அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.